காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை எச்சரித்த israel. காசா பகுதிகளில் ஒளிகுண்டுகளை வீசி நச்சுவாயுவால் தாக்கும் israel. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் கப்பல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஹவுதிகள். ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு அதிகரித்த பலி எண்ணிக்கை. 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல தைவான் அரசு நடவடிக்கை. பாங்காக்கில் மூடப்பட்ட 352 பாடசாலைகள். மும்பை தாக்குதல் பயங்கரவாதி ராணாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த அமெரிக்கா சுப்ரீம் கோர்ட் அனுமதி வழங்கியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவம் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை எச்சரித்துள்ளது. போரினால் அழிக்கப்பட்ட பிரதேசத்தின் தெற்கிலிருந்து என்கிளேவின் வடக்கே நகர்வது ஆபத்தானது. குறிப்பாக வடக்கில் நெட்சாரிம் தாழ்வாரம் மற்றும் தெற்கு ரபாவில் உள்ள பிலடெல்பி காரிடார் நோக்கி நகர்கின்றது. காசாவிற்குள் இஸ்ரேலிய படைகளால் நிறுவப்பட்டு இஸ்ரேலிய பகுதி மற்றும் தடுப்பு மண்டலத்தை அணுகுவது தடை செய்யப்பட்டுள்ளது என்று மீண்டும் எச்சரித்த ராணுவம் பாலஸ்தீனியர்களை வரவிருக்கும் நாட்களில் கடல் மீன்பிடித்தல், நீச்சல் அல்லது டைவிங் ஆகியவற்றிற்கு எதிராக பாலஸ்தீனியர்களை எச்சரித்துள்ளது. ஒப்பந்தத்தில் அனைத்து விவரங்களையும் கமாஸ் கடைபிடித்தால் காசா பகுதியில் வசிப்பவர்கள் வடக்கு காசா பகுதிக்கு திரும்ப முடியும். மேலும் இது தொடர்பாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்று ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். உராய்வு மற்றும் தவறான புரிதலை தடுக்க மற்றும் உங்கள் பாதுகாப்பை பராமரிக்க அனைத்து விவரங்களுக்கும் கவனம் செலுத்துங்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஹெப்ரோனுக்கு வடக்கே உள்ள அட்ரூப் அகதிகள் முகாமின் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒரு பாலஸ்தீனியர் காயமடைந்ததாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய வீரர்கள் முகாமில் உள்ள வீடுகளின் கூரைகளில் ஏறி தோட்டாக்கள் மற்றும் ஒலிகுண்டுகளை வீசினர் மற்றும் நச்சுவாயுவை நிலைநிறுத்தினர். ஹெப்ரோனின் கிழக்கே வாடியல் ஹுசைனில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு செல்ல முயன்ற பாலஸ்தீன பெண்களை இஸ்ரேலிய ராணுவம் தடுத்து வைத்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஜேமனில் அல்லது அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயுதமேந்திய குழு அவர்களின் 7 ஊழியர்களை நேற்றைய தினம் கைது செய்த பின்னர் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் ஜேமனில் ஈரான் ஆதரவு குழுவால் வைத்திருக்கும் அனைத்து உதவி ஊழியர்களையும் உடனடி மற்றும் நிபந்தனையின்றி விடுவிக்க அழைப்பு விடுத்துள்ளார். அவர்கள் தொடர்ந்து தன்னிச்சையாக காவலில் வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குட்டரஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஐநா காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேல் இலக்குகள் மற்றும் கப்பல்களுக்கு எதிராக ராணுவ பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரும் கவுதிகள் சமீபத்திய தடுப்புகள் குறித்து கருத்து தெரிவிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் சமீபத்திய மிக பெரும் பிரச்சினையாக காலநிலை மாற்றம் உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்துள்ளது. இதற்கிடையே ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி உலகின் காற்று மாசுபாடு அடைந்த நகரங்கள் பட்டியலில் தாய்லாந்து தலைநகர் பாங்காக் 7வது இடத்தை பிடித்துள்ளது. அண்டை நாடான வியட்நாம், கம்போடியாவில் உள்ள நகரங்களும் முதல் 10 இடங்களை பிடித்துள்ளன. மேலும் தெரிய வருகையில், அதாவது அங்கு வசிப்பவர்கள் மோசமான காற்றை சுவாசிப்பதால் நுரையீரல் புற்றுநோய் போன்ற பல்வேறு நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது.
இதனை கட்டுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன்படி காற்று மாசுபாட்டிற்கு முக்கிய காரணமாக கருதப்படும் விவசாய கழிவுகளை எரிக்க தாய்லாந்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என உள்துறை மந்திரி அனுடின் சார்விரல்குள் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மாணவர்களின் நலன் கருதி தலைநகர் பாங்காக்கில் 352 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. மேலும் தங்களது ஊழியர்களை வீட்டிலிருந்தே பணிபுரிய அனுமதிக்கும்படி தனியார் நிறுவனங்களுக்கு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இந்தோனேசியா நாட்டின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகின்ற நிலையில் பலி எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது. மேலும் மேற்கு ஜாவா மாகாணத்தின் பெக்கலோங்கன் பகுதியில் 9 கிராமங்கள் சேதமடைந்த நிலையில் அதில் சிக்கி 19 பேர் பலியாகி இருந்தனர். இந்த நிலையில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த மேலும் 6 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை 25ஆக உயர்ந்துள்ள நிலையில் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலச்சரிவிலிருந்து தப்பித்து 11 பேர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர் மழையினால் மலையோர கிராமங்களில் மண் பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழுந்ததால் பல கிராமங்களில் ஆறுகள் கரை புரண்டு ஓடுகின்றன என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்லும் முடிவை தைவான் அரசு அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உள்நாட்டு விவசாயத்தை அதிகளவில் சார்ந்துள்ள நாடு தைவான். அங்கு பெரிய வகை பச்சோந்திகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் அந்த நாட்டின் விவசாயம் தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றது. நிலைமை இவ்வாறு இருக்க, தைவானின் வனவியல் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அமைப்பின் கூற்றுப்படி தீவின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் சுமார் 2 லட்சம் பெரிய வகை பச்சோந்திகள் இருக்கு. கடந்த ஆண்டு சுமார் 70,000 பெரிய வகை பச்சோந்திகளை சிறப்பு வேட்டை குழுவினர் கொன்றனர். ஒரு பச்சோந்தியை கொல்வதற்கு தலா $15 அவர்களுக்கு சன்மானமாக வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல தைவான் அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இவ்வகை பச்சோந்திகள் வாழும் கூடுகளை இனங்காண உள்ளூர் மக்கள் உதவ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அமெரிக்கா மற்றும் கரீபியன் தீவுகளை தாயமாக கொண்டு இவ்வகை பச்சோந்திகள் தைவானில் அதிக அளவில் பெருகி உள்ளூர் பயிர்களுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தைவானில் இயற்கையாகவே வேட்டையாடும் எந்த உயிரினமும் அதிகமில்லாதது இந்த பச்சோந்திகளின் பெருக்கத்திற்கு வழிவகுத்துள்ளது. தற்போது 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல அரசு முடிவெடுத்துள்ள நிலையில் மீன்பிடி ஈட்டிகளை பயன்படுத்துவது அவற்றை கொல்ல மிகவும் மனிதாபிமான வழி என குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்களது கார்களை கனடியர்கள் உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் எண்ணெய், எரிவாயு, வாகனங்கள் போன்ற எதுவுமே தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவுடன் செயல்படுவது மிகுந்த சவால் மிக்கது எனவும் கனடாவின் எரிபொருள் தேவையில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மாநாட்டில் காணொலி தொழில்நுட்பம் மூலம் பங்கேற்று உரையாற்றிய போது இதனை தெரிவித்துள்ளார். எங்களது கார்களை கனடியர்கள் உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷ இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் பெலியத்த பகுதியில் வைத்து இன்று அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் யோஷித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த 2008ஆம் ஆண்டு மும்பையில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 166 பேர் பலியானார்கள். இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இச்சம்பவத்தில் தொடர்புடைய பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவரும் கனடா குடியுரிமை பெற்றவருமான தகாவூர் ராணா என்பவர் கடந்த 2009ஆம் ஆண்டு அமெரிக்க போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவர் மீது அமெரிக்க கோர்ட்டில் விசாரணை நடந்து வந்த நிலையில் இதற்கிடையே ராணாவை நாடு கடத்த இந்தியா கோரிக்கை விடுத்து மனு தாக்கல் செய்தது. இதனையடுத்து லாஸ் ஏஞ்சலில் உள்ள அமெரிக்க மாவட்ட நீதிமன்றம் ராணாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த அனுமதி அளித்தது. இதனை எதிர்த்து ராணா அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டில் மேன்முறையீடு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீது விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் ராணாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் அனுமதி அளித்துள்ளது. 2004ஆம் ஆண்டிற்கான ICC ஆண்கள் ஒருநாள் கிரிக்கெட் அணியில் 4 இலங்கை வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். மேலும் தெரிய வருகையில் இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்கு, பதும் நிசங்கு, குசல் மெண்டிஸ் மற்றும் வனிந்து கசரங்கு ஆகியோரே ICC அணியில் இடம்பெற்றுள்ள இலங்கை வீரர்களாவார். இந்த நிலையில் பதும் நிசங்கு கடந்த ஆண்டு 12 போட்டிகளில் பங்கேற்று 694 ஓட்டங்களை பெற்றார். அதில் 3 சதங்கள், 2 அரை சதங்கள் அடித்திருந்தன. குசல் மெண்டிஸ் 17 போட்டிகளில் பங்கேற்று 742 ஓட்டங்களை பெற்றுள்ளார். அதில் ஒரு சதம், 6 அரை சதங்கள் அடங்கியிருந்தன. சரித் அசலங்கு 16 போட்டிகளில் பங்கேற்று 605 ஓட்டங்களை பெற்றுள்ளார். அதில் ஒரு சதம், 4 அரை சதங்கள் அடங்கியிருந்தன. வனிந்து கசரங்கு 10 போட்டிகளில் பங்கேற்று 26 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். 19 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகள் என்ற சிறந்த பந்துவீச்சு பிரதியை அவர் பெற்றிருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது 2024ஆம் ஆண்டிற்கான ICC ஆண்கள் ஒருநாள் கிரிக்கெட் அணியில் இலங்கை அணியை சேர்ந்த 4 வீரர்களும் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அவற்றில் இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்கு, பதும் நிசங்கு, குசல் மெண்டிஸ் மற்றும் வனிந்து கசரங்கு ஆகியோரே ICC அணியில் இடம்பெற்றுள்ள இலங்கை வீரர்கள் ஆவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பதும் நிசங்கு கடந்த ஆண்டு 12 போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். அதனைப்போல குசல் மெண்டிஸ் 17 போட்டிகளிலும், சரித் அசலங்கு 16 போட்டிகளிலும், வனிந்து கசரங்கு 10 போட்டிகளிலும் பங்கேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.